Hi friends, welcome to Dhana Corner. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது GST registration வந்து நாமளே செய்கிறது. ஸோ நாமளே ரெஜிஸ்டர் பண்ணுறது எப்படிங்கிற விஷயம் தான் பார்க்க போகிறோம். ஸோ நமக்கு GST registration பண்ணுறதுக்கு நம்ம ஜிஎஸ்டி போர்ட்டலில் ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணணும். ஸோ ஓப்பன் பண்ண உடனே நமக்கு ஹோம் சர்வீஸ் வரும். ஸோ சர்வீஸில் கிளிக் பண்ணும்போதே இந்த REGISTRATION, அதில் வந்து நியூ ரெஜிஸ்ட்ரேஷனுங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணாலே போதும். ஸோ கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு போர்ட்டல் ஓப்பன் ஆகி இருக்கும். அதில் வந்து நீங்கள் யார் அப்படிங்கிறதுக்கு ஃபஸ்ட் நீங்கள் ஒரு டேக்ஸ் பேயர், இல்லை டேக்ஸ் கலெக்டர், இல்லைனா டி ஜிஎஸ்டி ப்ராக்டிசர் அப்படிங்கிற மாதிரி இந்த கேட்டகரியில் நீங்கள் நெ மெயினாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் டேக்ஸ் பேயர் கேட்டகரி தான் வரும். ஒரு பிஸ்னஸ் பர்பஸ்க்கு நீங்கள் பண்ணுறதுக்கு இந்த டேக்ஸ் பேயர் பண்ணிங்கனாலே போதும். அப்புறம் வந்து அதில் ஸ்டேட் கேட்கும். ஸோ ஸ்டேட் நீங்கள் உங்கள் ஸ்டேட் என்னன்னு சொல்லி கொடுத்துட்டு டிஸ்ட்ரிக்கு, உங்கள் டிஸ்ட்ரிக் என்ன டிஸ்ட்ரிக்னு சொல்லி நீங்கள் கொடுக்க போகிறீங்க. அப்புறம் வந்து அங்கே பிஸ்னஸ்க்கு வந்து லீகல் நேம் கேட்கும். ஸோ நீங்கள் வந்து உங்கள் பிஸ்னஸ்க்கு என்ன லீகல் நேம் கொடுக்குறீங்க அப்படிங்கிறது, உதாரணத்துக்கு பேன், இப்போ உங்களுக்கு பிஸ்னஸ் வச்சுருக்கீங்கன்னா பிஸ்னஸ் பேன் கொடுக்கணும். இல்லை நீங்கள் தான் ப்ரொப்ரைட்டர் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்கள் நேமே கொடுத்தாலும் ஓகே தான். ஸோ பேன் நம்பர் நீங்கள் என்ன பேசிஸ் கொடுக்குறீங்களோ அதை வச்சு தான் நீங்கள் வந்து நேம் சூஸ் பண்ண போகிறீங்க. ஸோ பேனில் வந்து என்ன பேன் கொடுக்குறீங்க, நீங்கள் தான் ப்ரொப்ரைட்டர்னா உங்களோட பேன் நம்பர் நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் இமெயில் ஐடி கேட்கும். ஸோ இமெயில் ஐடி அப்புறம் ஃபோன் நம்பர் கொடுக்கணும். ஃபோன் நம்பர் கொடுத்த உடனே உங்களுக்கு வந்து நீங்கள் அந்த கீழே இருக்க அந்த கேப்சா இமேஜ் டைப் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அடுத்த ஸ்டேஜுக்கு வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகி வெளியே போயிடும். ஸோ ப்ரொசீட் கொடுத்தீங்கனாலே போதும். இது வந்து நான் ஆல்ரெடி நமக்கு அது ஓப்பன் பண்ணி அப்ரூவ்டு இருக்கிறதால இப்படி காமிக்குது. ஸோ நீங்கள் வந்து இப்படி ப்ரொசீட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ரெண்டு மூணு டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்கும். ஸோ அப்ரூவல் ஆல்ரெடி உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷு தானா அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஒன்ஸ் வந்து நீங்கள் இது எல்லாமே சக்ஸஸ் ஆகிட்டனாலே உங்களுக்கு வந்து டெம்பரரி ரெஃபரன்ஸ் நம்பர்னு சொல்லிட்டு உங்களுக்கு மொபைலில் எஸ்எம்எஸ்ஸாக வந்துடும். ஸோ அந்த டிஆர்என் நம்பரை வச்சு நீங்கள் டைப் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து அந்த கேப்சா இமேஜ் கொடுத்து நீங்கள் ப்ரொசீட் கொடுக்கணும். ஸோ ப்ரொசீட் கொடுக்கும்போது உங்களுக்கு அதில் என்னென்ன கேட்கும்னா உங்களோட இமேஜ் டை ஆட் பண்ணுற மாதிரி பிஸ்னஸ்க்கு இப்போது நீங்கள் பேன் கொடுத்துருக்கீங்கன்னா பேன் உங்களோடது, அப்புறம் ஆதார். மெயினாக ஜிஎஸ்டி ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் தேவை அப்படின்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஆதார், அப்புறம் பேன், அப்புறம் உங்களோட ஃபோட்டோ. ஸோ இந்த மூணு விஷயம் மட்டும்தான் மெயினாக தேவைப்படும். ஸோ இந்த மூணு விஷயமே நீங்கள் இன்னொன்று வந்து பிஸ்னஸ் பர்பஸ்க்கு நீங்கள் இபி பில் வச்சுக்கலாம், இன்னொன்று டேக்ஸ் ரெசிப்ட்டு. ஸோ இந்த இது எல்லாமே வச்சு தான் நீங்கள் வந்து GST registration பண்ண போகிறீங்க. ஸோ உங்களுக்கும் GST registration எதுவும் பண்ணணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து என்னோடய மெயில் ஐடி நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் காண்டாக்ட் பண்ணால் காண்டாக்ட் பண்ணலாம். நீங்கள் REGISTRATION பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த டிஆர் நம்பர் நீங்கள் எல்லாமே கொடுத்துட்டீங்க, எல்லாம் ப்ரொசீட் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் உங்களுக்கு செக் பண்ணி வெரிஃபை பண்ணணும்னா இதே மாதிரி ஜிஎஸ்டி போர்ட்டல் ஓப்பன் பண்ணிவிட்டு சர்வீஸில் கிளிக் பண்ணும்போது நியூ ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு கீழே வந்து ட்ராக்கிங் அப்ளிகேஷன் ஒன்று இருக்கும். ஸோ அந்த ட்ராக் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அதில் வந்து உங்களுக்கு சில டைம் வந்து நீங்கள் அப்ளை REGISTRATION கொடுத்ததுக்கப்புறம் ரெண்டு மூணு கிளாரிஃபிகேஷன் கேட்டாங்கன்னா பக்கத்தில் இருக்க அந்த கிளாரிஃபிகேஷன் ஏதாவது கொரிஸ் எதுவும் கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அந்த கிளாரிஃபிகேஷனில் போயிட்டு உங்களோட எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸ், அதாவது டேக்ஸ் ரெசிப்ட் கிளியராக இல்லை, அந்த மாதிரி எதுவும் நரேஷன் இருந்ததுன்னா அதை நீங்கள் கொடுத்து நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அப்டேட் பண்ணலாம். ஸோ ஒரு GST registration வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. உங்களுக்கும் GST registration பண்ணணும்னா நீங்கள் மறக்காமல் காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.